Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஃபேன்சி புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல புறாக்களும் ப்ளஸ்ஸு ரேட்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ஹை குவாலிட்டி ரேட்டோடு போட்டிருக்காங்க. ப்ளஸ்ஸு புறாவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறதால இவங்க பெட் ஷாப் வச்சுருக்காங்க. பெட் ஷாப்பில் இந்த ரேட்டுக்கு கொடுத்தா தான் கட்டுப்படி ஆகுன்ற மாதிரி ஒரு ரேட்டை போட்டிருக்காங்க. ரேட்டு என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவைன்ற புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்பும் பட்சத்தில் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். என்னென்ன ரேட்டு பேசிக்காக இதில் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதினா பேரு ஒரு 3000 ரூபா, அந்த சிராஜ் பேரு ஒரு 2000 ரூபா, ஒரு ஃபேன்டெயில் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1700 ரூபா அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேட்டில் போட்டிருக்காங்க. புறாக்கள் நல்லாயிருக்கு. வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நல்ல குவாலிட்டியான புறாக்கள் இந்த ரேட்டு உங்களுக்கு ஓகே தான் அப்படின்ற மாதிரி நினச்சி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ரெகுலராகவே வீடியோ போடணும்னு சொல்லியிருந்தேன். மேக்ஸிமம் வாரத்தில் 2 வீடியோ வச்சு நான் போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக ஒரு வீடியோ இல்லைனாலும் சரி ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல ஒரு மேலு 2 ஃபீமேல் இருக்குது கிட்டனு. நல்ல குவாலிட்டியான கிட்டன் தான். ஒரு பூனைக்குட்டியோட ரேட்டு வெறும் 4000 ரூபாய் தான். சரிங்களா? எது தேவைப்பட்டாலுமே என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கள். இது நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஓகேங்களா? தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி வச்சு பாருங்கள். உங்களுக்கான வீடியோ கண்டிப்பாக வரும். ஓகேயா? Thank you for வாட்சிங். பாய்.